டெல்லி பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, ரிஷப் பண்ட்டை விட்டுறக்கூடாது. ஸ்ரேயஸ் ஐயரை விட்டதை பற்றிலாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இத்தனைக்கும் கேகேஆர் வின்னிங் கேப்டன் தான். இருந்தாலும் அது வந்து கம்பீரோட இன்ஃப்ளூயன்ஸ் நிறையா இருக்குது. இப்போ ஸ்ரேயஸ் ஐயரோட ஃபார்மும் சரியில்லை. பாண்டியா இருந்தாலும் ரோஹித் சர்மா தான் எல்லாம் தூக்கி முடியும். அப்போ ரோஹித் சர்மாவிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி அவரை திரும்பி உள்ளே வச்சிருக்கிறாங்க. என்னென்னா யாரோ இதை பார்த்துட்டு இருக்காங்க, யாராவது ஒருத்தருக்கு எனக்கு இது ஒரு பதில் சொல்லுங்கள். அவர் டெஸ்ட்டு பிளேயரா, ஒன் டே பிளேயரா, டி டுவெண்ட்டி பிளேயரா? கண்டிப்பாக அதெல்லாம் நான் சந்தேகம் அடிக்கிறோம், கப் அடிக்கிறோம் இந்த வருஷம்.
கப்போட நம்ம தோனி சார் வந்து welcome பண்ணுவோம்.
ஆ அனுப்பிடுறோம் அனுப்பிடுறோம், அதில் ஒன்றும் மாற்றமும் கிடையாது.
ஆ, வணக்கம்.
வணக்கம் தம்பி, சொல்லுங்கள்.
ஐபிஎல் வந்து எல்லாம் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க ரீட்டைன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
சிஎஸ்கே ரீட்டைன் உங்களுக்கு வந்து ஓகேவா, இல்லை வேற யாராவது எடுத்திருந்தா பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ ரீட்டைன் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் புதுசாக எடுக்க போகிறது யாரும் இல்லை. ரீட்டைன் பண்ணது முக்கியமான பிளேயர் எல்லாமே ரீட்டைன் பண்ணிட்டோம். இதில் சிவம் துபேவை கழட்டி விட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சு அடிப்பட்டது. இல்லை, சிவம் துபே ஐபிஎல் ஸ்டார் தான், இன்டர்நேஷ்னலோ இதை பற்றி எல்லாம் கணக்கு போடாதீங்கன்னு சொல்லி எடுத்து ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அது பொறுத்தவரை பெரிய சந்தோஷம். பத்திரனா முக்கியமாக எடுத்ததில் நமக்கு ஒரு பெரிய சக்ஸஸ். ஏன்னா சிஎஸ்கேவுடைய வரலாற்றை எடுத்திங்கன்னா அந்த டெத் பவுலிங்கிறது நம்மகிட்ட இல்லவே இல்லை. பத்திரனா வந்ததுக்கப்புறம் தான் அந்த யார்க்கர் அதெல்லாம் போட்டு இது பண்ணுறாரு. இப்போ ஏலத்தில் முஸ்ஃபிகுர் ரஹீமையும் நம்ம எடுத்துட்டோம்னா கொஞ்சம் இன்னும் அடுத்த சீசனுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தோனி சார் வந்து இந்த த இந்த சீசன் விளாண்டுட்டு இதுக்கு மேலே விளையாடுவாரா, இல்லை இதோட விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு இதுதான் கடைசி நினைக்கிறேன் தம்பி. இதுக்கு முன்னாடி நான் சொன்னதில்லை, எனக்கு தெரிஞ்சு இதுதான் கடைசியாக இருக்கும்னு என்னுடைய மனசில் படுது.
இந்த ஏலம் வந்து திரும்பி மூணு வருஷத்துக்கு இருக்கும்.
ஆமாம் ஆமாம் இருக்கும். அடுத்த வருஷமே அவர் வெளியே உட்காந்துட்டு இருப்பாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த ஒரு ஆ இருக்கலாம் இருக்கலாம், அப்படி தான் போகாருன்னு நினைக்கிறேன்.
இம்பாக்ட் பிளேயர்ல கூட விளாடலாம். ஏன்னா இப்போ விட்டாலும் கேப்டன் வந்து இவரு.
ஆ ருத்ராஜ் கேப்டனாக போ பண்ணுவாங்க.
மற்ற டீம்ல வந்து யாருன்னா வந்து தப்பு பண்ணிட்டாங்க, இந்த பிளேயர் விட்டாங்கன்னு சொல்லிட்டு யார் சொல்றீங்க?
டெல்லி பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, ரிஷப் பண்ட்டை விட்டுறக்கூடாது. டெல்லியோடைய ஆடுகளமும் சரி, அது ரொம்ப சின்னதாக இருக்குது. சரி, ரிஷப் பண்ட் மாதிரி ஆளுங்களாம் ஒரே நாளில் ஒரு ஒரு இன்னிங்ஸில் மேட்ச்சை மாற்றி கொடுக்குற ஆளுங்க. அவரை விட்டுட்டு திரும்பி எடுப்பாங்களா டெல்லி, திரும்பி போய் மோதுவாங்களான்னு தெரில. ஸ்ரேயஸ் ஐயரை விட்டதை பற்றிலாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இத்தனைக்கும் கேகேஆர் வின்னிங் கேப்டன் தான். இருந்தாலும் அது வந்து கம்பீரோட இன்ஃப்ளூயன்ஸ் நிறையா இருக்குது. இப்போ ஸ்ரேயஸ் ஐயரோட ஃபார்மும் சரியில்லை நினைக்கிறேன். கேஎல் ராகுலை பற்றி தான் உங்களுக்கே தெரியுமே, எங்கே போனாலும் என்ன பண்ணுறாருன்னு அவருக்கே தெரியாது. ஒன் டே மேட்ச்சில் டி டுவெண்ட்டி ஆடுவார், டி டுவெண்ட்டியில் டெஸ்ட் ஆடுவார், அவருடைய கணக்கே தெரியல. அதனால் அவரையும் வெளியே விட்டுட்டாங்க. இதை வெளியே விட்டதில் கொஞ்சம் வருத்தம், அதாவது அது ஒரு ஆச்சரியமான விஷயம் வந்து ரிஷப் பண்ட்டை வெளியே விட்டது தான்.
கே ராகுல் அந்த கிரவுண்ட்ல போய் தொட்டு கும்பிட்டாரு, அதை பத்தி ஒரு மீம்ஸ் போட்டிருந்தீங்க.
ஆமாம், இந்த பெங்களூர் டெஸ்ட்லையா? ஆமாங்கண்ணா, அவர் ஏதோ சென்டிமெண்ட்டாக தொட்டு கும்பிட்றாரு, பார்க்கலாம். கொஞ்சம் ரன் அடிச்சுட்டு தொட்டு கும்பிட்டா பரவாயில்லையே. அவர் ரன் அடிச்ச ரச்சின் ரவீந்திராவே இப்போ அந்த பக்கம் போயிட்டு இருக்காரு, இவர் தொட்டு கும்பிட்டுட்டு இருக்காரு. நான் அதெல்லாம் அந்த அந்த சென்டிமெண்ட்டை நம்ம தப்பு சொல்ல முடியாது. இருந்தாலும் என்ன ஒரு எவ்வளோ சா சான்ஸ் கொடுப்பீங்க கேஎல் ராகுலுக்கு? கொடுத்துட்டே இருப்பீங்களா நீங்கள்? ஒரு ரிஷப் பண்ட்டை நினச்சி பாருங்கள், எத்தனை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. சுப்மன் கில் எத்தனை மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருக்காரு இப்படின்னா விரல் விட்டு எண்ண முடியும். கேஎல் ராகுல் நீங்கள் விரல் மட்டும்தான் விட முடியும், எண்ணலாம் முடியாது. இவ்வளோ சான்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறீங்க முக்கியமான மேட்ச்சில். நிறைய எனக்கு தெரிஞ்சு நிறையா வேர்ல்டு கப்பில் ஓப்பனிங் இறக்கி இறக்கி ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பே வேஸ்ட் பண்ணதெல்லாம் உண்டு. நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். கடைசியாக பாண்டியா வந்து அடிச்சதுனால தான் இங்கிலாந்தில் அந்த ஸ்கோர் அதை அடித்தோம். அடிச்சு நீங்கள் என்ன பிளேயரு, அடிச்சு ஆடுற பிளேயரா இல்லை டெஸ்ட் பிளேயரா? முதல்ல அவர் ஒரு அந்த முடிவுக்கு வரணும். ஏன்னா எல்லா ஷாட்டும் இருக்குது, திறமையான வீரர், அதெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. மோட்டிவ் இல்லை. மோட்டிவ் என்னன்னா ரன் அடிக்கணுங்கிற மோட்டிவ் தான் இருக்குது தவிர சமய சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஆடி கொடுக்கணும் இல்லை இல்லை அதுதான் முக்கியம். எனக்கு என்ன கேஎல் ராகுல் பிடிக்காது அப்படிங்கிறது, ரன் அடித்தா எல்லாத்தையும் தானே பிடிக்கும் எனக்கு. இப்போ கோலியும் ரோஹித்தும் கூட தான் இப்போ தடுமாறிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க மேலே இருக்கிற மரியாதையும் குறைய தான் செய்யும், அது இயற்கை தான். ஆனால் ரொம்ப காலமாகவே ஒரு ஆளை உட்கார வச்சுட்டே நம்ம இருக்க முடியாது. கேஎல் ராகுல் கேஎல் ராகுல் இந்த இவர் ஸ்ரீகாந்த் சொல்கிற மாதிரி கிளாசிக் கேஎல் ராகுல் ரோல்ஸ் ராய்ஸ் இதெல்லாம் சும்மா கண்ணில் வேணால் அது ஐபிஎலுக்கு வேணால் சரியாக வரும். இப்போ ஐபிஎல்லே தூக்கிட்டாங்க, பார்க்கலாம் அவர் என்ன வர்றாரு பார்ப்போம்.
கோலி கேப்டனா வருவாரா?
ஆமாம், அப்படி தான் பேசிக்கிறாங்க. கோபி கோலியை வந்து ரிட்டைன் பண்ணியிருக்காங்க ஆர்சிபி. கேப்டனாக வருவார். அந்த டீமுடைய சாபம் தீருமான்னு பார்க்கலாம். கோலி கையால் ஒரு ஐபிஎல் கப் வாங்குவாரான்னு பார்க்கலாம்.
சிஎஸ்கேல வந்து தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் இல்லைன்னு ஒரு ஏ- ஏக்கம் இருக்கு.
ஆமாங்கண்ணே, அதுவே நாங்கள் ரொம்ப நாளாக முட்டு கொடுத்துட்ருக்குறோம். அது கொஞ்சம் தப்பாக தான் தெரியுது, எல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட்னு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் இந்த தடவை வெளியே இருக்காங்க. வாஷிங்டன் சுந்தர் இருக்கார், அஸ்வின் இருக்கார், வெங்கடேஷ் ஐயர் விட்டாங்களா அவங்க வெளியே விட்டாங்களா?
வெங்கடேஷ் இருக்கு. வருண் சக்கரவர்த்தி மட்டும் வச்சுக்கிட்டு
விட்டாங்க. ஏதாவது ஒருத்தர் பேருக்காவது ஒருத்தர் எடுத்து இறக்கிட்டா நாங்கள் இவங்க சமாளிக்கிறது வேறு வேலையாவது கொஞ்சம் குறையும்.
வேற பஞ்சாப்ல ஏன்னா
இன்னும் பஞ்சாப் வருஷம் வருஷம் பண்ணுறது தானே, ஒரு ரெண்டு பேர்த்த நிறுத்திட்டு மொத்த காசையும் திரும்பி கொடுத்துட்டு ஃபஸ்ட்லேருந்து கடன் வாங்கி ஃபஸ்ட்லேருந்து கடன் அடைக்கிறது தானே. அவங்க பஞ்சாப்லாம் எனக்கு தெரிஞ்சு திரும்பியெல்லாம் வின் பண்ணுறதுக்கு ரொம்ப சான்ஸ் கம்மி தம்பி. ஒரு டீமுக்கு அசம்பிள் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டீம் உடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். இப்போ இதுக்கே ஐடி ஐபிஎல் ரிட்டன்ஷன் ஏன் இத்தனை நாள் எடுத்ததுன்னா, நாங்கள் அஞ்சு பேரை ரிட்டைன் பண்ணுறோம், நான் ஆறு பேர் ரிட்டைன் பண்ணுறோம், எல்லாம் கேட்டது தான். அந்த ஒரு என்ன சொல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனதுக்கும் ஒருத்தர் பிரித்து அங்கே தூக்கி போடக்கூடாது. கிரிக்கெட்டில் அது ரொம்ப பாதிக்கும்.
மெயினா சிஎஸ்கே, எம்ஐ, கேகேஆர்,
ஆமாம், அவங்களுக்குன்னு ஒரு சென்டிமெண்டல். இப்போ ஆயிரம் தான் பாண்டியா இருந்தாலும் ரோஹித் சர்மா தான் எல்லாம் தூக்கி முடியும். அப்போ ரோஹித் சர்மாவிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி அவரை திரும்பி உள்ளே வச்சிருக்கிறாங்க. என்னென்னா அந்த பாண்டிங். நம்ம வேறு எந்த ட்ரெஸ்லையும் நீங்கள் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காது. பிடிக்காதுன்னா என்ன மாதிரி நியூட்ரல் ஃபேன்ஸாக இருக்கட்டும், எம்ஐ சப்போர்ட்டருக்கே வந்து மனசு சங்கடமாக தான் இருக்கும். வேறு வேறு ஊருக்கு போயிட்டா இப்போ மும்பைக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா, இல்லை ரோஹித் சர்மா சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஆனால் இதெல்லாம் உடச்சிட்டாங்க. மும்பை இந்தியன்ஸ் தான் கடைசி வரலும் ரோஹித் சர்மா.
கேகேஆர்லயும் நரேனையும் ரசலையும் விடவே மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்கண்ணே, அதெல்லாம் அவங்களாம் மெயின் பிளேயர் இல்லை. சுனில் நாராயண்லாம் போன ஐபிஎல் வின் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்த ஆள் தானே. அதனால் அதெல்லாம் விட மாட்டாங்க. அவங்களாம் இன்டர்நேஷ்னலாக இன்னும் ஸ்டாண்டர்டில் இருக்காங்க. பணம் நம்ம இந்தியாவில் அதிகம் தரதுனால வெஸ்ட் இண்டீஸ் போய் விளையாடாமல் இருக்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
கேஎல் ராகுல் வேற எந்த டீம் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கேப்டனா கண்டினியூ பண்ணுவாரா இல்ல இவர் இன்னும் பயிற்சி தேவையா?
எந்த டீம் எடுத்தாலும் ஒன்றும் கவலை இல்லைங்கன்னா அவர் விளையாட ஆரம்பிக்கணுங்கண்ணே. எனக்கு யாரோ இதை பார்த்துட்டு இருக்காங்க, யாராவது ஒருத்தருக்கு எனக்கு இது ஒரு பதில் சொல்லுங்கள். அவர் டெஸ்ட்டு பிளேயரா, ஒன் டே பிளேயரா, டி டுவெண்ட்டி பிளேயரா? ஆல்ரவுண்ட் பிளேயர் கேஎல் ராகுல் மட்டும் சொல்லி என்னை சமாளிக்காதீங்க. ஏன்னா டி டுவெண்ட்டியில் டெஸ்ட் மேட்ச் விளாண்டுருக்காரு, ஒன் டேல டி டுவெண்ட்டி மாதிரி விளையாடுவார், டெஸ்ட் மேட்ச்சில் விளையாடவே மாட்டார். அவருடைய மோட்டிவ் திறமை இருக்குது எல்லாத்துக்கும் இருக்குது இல்லைங்களா? இவ்வளோ சான்ஸ் கொடுக்குறமே, எனக்கு இந்த இதுதான், நான் இப்படியாப்பட்ட பிளேயர் தான் ஒரு தடவை அவரை ஆடி கொடுக்க சொல்லுங்கள், அவ்வளோதான்.
சரிண்ணா, நன்றி.
சரி தம்பி, ஓகே, thank you.
நன்றிண்ணா, சூப்பராக சொன்னீங்க. இந்த Time இந்த வருஷம் வந்து சிஎஸ்கே கப் அடிக்க
கண்டிப்பாக அதெல்லாம் நான் சந்தேகம் அடிக்கிறோம், கப் அடிக்கிறோம் இந்த வருஷம்.
கப்போட நம்ம தோனி சார் வந்து வெளில
ஆ அனுப்பிடுறோம் அனுப்பிடுறோம், அதில் ஒன்றும் மாற்றமும் கிடையாது. இன்னும் ஒரு பவுலர், நல்ல பவுலராக ஒருத்தர் எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ தீக்ஷனா விட்டுட்டோம், முஸ்ஃபிகரும் விட்டுட்டோம், ரெண்டு பேர்த்தையும் இழுத்து பிடிச்சிடலாம்.
சாகர் அவர் என்ன
ஆ தீபக் சகர் அவரு இடுப்பலிக்காரர் இருக்குன்னு ரெண்டு ரெண்டு மேட்ச் விளையாடுவார், நாலு ஓவர் போடுவார். அவரெல்லாம் பர்மனெண்ட்டாக வச்சிருக்க முடியாது. இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அர்ஷ் அர்ஷிக் சிங் எடுத்தா நல்லா இருக்கும்.
ஆ ஏதோ இன்னும் ரெண்டு பிளே ரெண்டு பவுலர் நமக்கு டெத்தில் போடணும். அர்ஷித் சிங்கு எனக்கு தெரிஞ்சு அவ்வளோவா அவங்க அந்த பக்கம் நார்த் சைடே அவர் இருக்கட்டும், இங்கே வந்து மாட்டிக்க போகிறார், இருக்கிற ஃபார்மும் போயிடும்.
சரி, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே தம்பி, வாழ்த்துக்கள், நன்றி.